விஜய் கட்சியில் இணையும் ஆதவ் அனுப்பி வைப்பதே திருமாவளவன் தான். தி.மு.க.வுக்கு சிறுத்தைகள் கொடுக்கும் ஹாட் அல்வா. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் ஆதவ் அர்ஜுனா டைரக்டாக விஜயின் கட்சியில் போய் இணைகிறார் எனும் பரபரப்பு உருவாகியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகன். துவக்கத்தில் விசிகவின் தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்து வந்த இவர் கடந்த பிப்ரவரி மாதம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தார். அடுத்த 20 நாட்களில் விசிக துணை பொதுச் செயலாளர் பதவி பெற்றார். இது மிகப்பெரிய அதிர்ச்சி அதிர்வலைகளை அக்கட்சிக்குள் உருவாக்கியது. ஏழைகள் பலர் காலங்காலமாக இந்த கட்சிக்கு உழைச்சிட்டு இருக்கோம், ஆனா ஒரு பதவி இல்லை. இந்த பணக்காரர் கட்சியில சேர்ந்து ஒரே மாசத்துக்குள்ள திருமாவுக்கு அடுத்த நிலையில உட்கார வைக்கப்படுவதா, காரணம் பணமா என்று ஓப்பனாக கொதித்தனர் நிர்வாகிகள். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக அதிரடியாய் கருத்துக்களை தெரிவித்து வந்தார் ஆதவ். இது திமுக தலைமைக்கு கடும் கோபத்தை உருவாக்கியிருந்தது. சமீபத்தில் விஜய் வெளியிட்ட எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசியது தமிழக அரசியலிலும் திமுக விசிக கட்சியினரிடையே பெரும் விவாதத்தை கிளப்பிவிட்டது. இந்நிலையில் விசிகவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கும் விசிக தலைவர் திருமாவளவன் ஒழுங்கு நடவடிக்கை அறிவிப்பு என்று வெளியிட்டுள்ளார். அதில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார் என்பது தலைமை கவனத்துக்கு தெரியவந்தது. இதுகுறித்து கடந்த 7/12/2024 அன்று கட்சியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழர்களுடன் கலந்தாய்வு செய்யப்பட்டது. கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களையும் மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும் அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன்கள் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் மீதான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியிருக்கிறது. இத்தகைய போக்குகள் கட்சி பொறுப்பாளர்களிடையே நிலவும் கட்டுக்கோப்பை சீர்குலைக்கும் வகையில் கட்சிக்குள்ளேயே ஒரு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் கட்சியினருக்கு இது ஒரு தவறான முன்மாதிரியாக அமைந்துவிடும் என்கிற சூழலையும் உருவாக்கியிருக்கிறது. இத்தகைய சூழலை கருத்தில் கொண்டு கட்சியின் நலன்களை முன்னிறுத்தி கட்சித் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர்கள் ஆகிய மூவர் உள்ளடங்கிய தலைமை நிர்வாக குழுவில் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை சும்மா திமுகவை திருப்திப்படுத்தவே என்று குறிப்பிடும் அரசியல் பார்வையாளர்கள் திருமாவின் அறிவுக்கு உட்பட்டே ஆதவ் எல்லாமே பண்ணுகிறார். விஜய் மேடையில் ஆதவ் நின்றதும் பேசியதும் ஒன்றும் ஏதோ திடீரென நடந்த விஷயங்கள் கிடையாது. பல மாதங்களாக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒன்றுதான். அங்கே அவர் என்ன பேச போகிறார் என்பதும் கூட திருமாவளவனுக்கு நன்கு தெரியும். திருமா ஏதோ ஒரு அரசியல் கணக்குடன் வந்துவிட்டார். இளைஞர் மற்றும் நடுத்தர வயது நபர்களின் வாக்கு வங்கியின் அமோக ஆதரவு இருந்தும் கூட தனித்து நிற்க தயங்கும் விஜயோடு கைகோர்க்க தயாராகிவிட்டார் திருமாவளவன். அதனால் ஆதவை விட்டு ஆழம் பார்க்கிறார். இப்படி குடைச்சல் கொடுத்தால் திமுகவை தன்னுடன் மோதி வெளியேறும், அப்புறம் பாதுகாப்பாக விஜயோடு கூட்டு வைக்கலாம் என்பதே திருமாவளவனின் பிளான்களில் ஒன்று. அதனால் ஆதவை இப்போது இவர் தள்ளி வைப்பது போல் வைக்க அவர் கோபப்பட்டு விஜயிடம் போய் சேரும் வாய்ப்பு அதிகம். அங்கிருந்தபடியே திருமாவளவன் மற்றும் விஜய் கடையில் அரசியல் பாலமாக செயல்படுவார். இதை வைத்து தேர்தல் நெருக்கத்தில் திருமா தன் வேலையை காட்டுவார் என்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம்.